வீடு அப்படிங்கிறது மகிழ்ச்சி, மன நிறைவு, புத்துணர்ச்சி, பாசிட்டிவ் எண்ணங்கள் தருவதாக இருந்ததுன்னா அந்த வீடு வாஸ்து குறைபாடு இல்லாத வீடு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி வாஸ்து குறைபாடு, வாஸ்து தோஷம் நம்ம வீட்டில் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த மூன்று அறிகுறிகள் கண்டிப்பாக தெரியும். அந்த அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நம்ம வாழ்கிற வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்து இருக்குது அப்படின்னா வாஸ்து தோஷம் இல்லாத வீடு அப்படின்னே சொல்லலாம். சில இடங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு விதமான இறுக்கமான மனநிலைக்கு நம்ம அறியாமலேயே நம்ம செய்து போயிடுவோம். இப்படி இருந்ததுன்னா அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தோன்னா வாஸ்து தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிறது உண்மை. நம்ம வீடு வாஸ்துப்படி தான் அமைந்திருக்கா, அப்படி தான் அமைத்திருக்கோமா, வீட்டில் இருக்க பொருட்களும் வாஸ்துப்படி தான் நம்ம வச்சுருக்கோமா அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாமலேயே இருக்கும். சில பிரச்சனைகள் வரும் பொழுது தான் ஏன் இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அப்படி சரி செய்வதற்காக வாஸ்து சாஸ்திர முறைப்படி பரிகாரத்திற்காக சில மாற்றங்களை வீட்டில் நம்ம செய்கிறோம். இப்படி நம்மளுடைய வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குதா அப்படிங்கிறத சில அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந் நிறைய அறிகுறிகள் இருக்குது. அதில் முக்கியமான மூன்று அறிகுறிகளை தெரிஞ்சுக்கிட்டு நம் வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சில மாற்றங்களை செய்து கண்டிப்பாக அந்த வாஸ்து தோஷத்திலிருந்து வெளிவரலாம் அப்படிங்கிறது உண்மை. அப்படி முதலாவதாக அறிகுறி, வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்ததுன்னா முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த வீட்டில் இருக்கும் யாராக இருந்தாலும் குறிப்பாக அந்த வீட்டின் தலைவன், அது மட்டுமல்ல அந்த வீட்டின் முதல் ஆண் வாரிசு, இவங்களுக்கு நல்ல தூக்கம் இருக்காது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டு தலைவனுக்கு அப்படிங்கிறது நல்ல தூக்கம் இருக்காது. ஒரு மனிதனுக்கு முக்கியமான தேவை என்னன்னு பார்த்தோன்னா நல்ல தூக்கம். இரவில் நல்ல தூக்கம் இருந்துட்டாலே அடுத்த நாள் அவங்களுக்கு ஒரு விதமான பாசிட்டிவிட்டியோட துவங்கும், ஒரு சுறுசுறுப்போடு இருப்பாங்க. அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான மனநிலையில் இருப்பாங்க. ஆனால் நல்ல தூக்கம் இல்லைன்னா எதுவுமே அவங்களுக்கு சரியான ஒரு நிலையில் புலப்படாது அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி வாஸ்து தோஷம் ஒரு வீட்டில் இருந்ததுன்னா அந்த வீட்டு தலைவனுக்கு நிச்சயமாக நல்ல தூக்கம் இருக்காது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த தலைவன் இல்லாத வீடாக இருந்ததுன்னா அந்த வீட்டின் முதல் ஆண் வாரிசு இந்த ஒரு வாஸ்து தோஷத்திற்காக பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது முக்கிய அறிகுறி என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் சின்ன விஷயமாக தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பூதாகரமாக அந்த சண்டை வெடிக்கும். அதுவும் குறிப்பாக வீட்டில் பூஜை வழிபாடு இது செய்யும் பொழுது அந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வாஸ்து தோஷம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு தான் நம்பலாம். இந்த பூஜை செய்வதற்கு அப்படிங்கிறதுக்கு எல்லாமே நார்மலாக தான் போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியாக தீப தூப ஆராதனை காட்டும் பொழுது தான் அந்த சண்டை பூதாகரமாக வெடிக்கும். இப்படி உங்கள் வீட்டில் சண்டை அடிக்கடி கணவன் மனைவிக்கிடையே சண்டை வந்துக்கிட்டே இருந்தது, என் ஒரு சின்ன காரணத்திற்காக எதுக்கு சண்டை வந்தது அப்படின்னு தெரியாமல் பூதாகரமாக சண்டை வெடிக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக உணர்ந்து கொள்ளலாம். மூன்றாவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா சுப காரியங்கள் அந்த வீட்டில் நடைபெறுவது தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் பந்தி சாப்பாடு போடுவதற்கான வாய்ப்பு இருக்கவே இருக்காது. சொந்த பந்தங்கள் எல்லாம் கூடி வாழை இலை போட்டு பந்தி சாப்பாடு போடுவதற்கான வாய்ப்பு அந்த வீட்டில் மிக மிக குறைவாகவே இருக்கும், இல்லாமலேயே இருக்கும். நீங்கள் உட்காந்து யோசித்து பார்த்தா தெரியும், கடந்த பல வருஷங்களாக நம்ம வீட்டில் சுப காரியங்கள் எதுவுமே நடக்கலை, பந்தி சாப்பாடு போட முடியலை, விருந்து சாப்பாடு நம்ம உற்றார் உறவினர்களுக்கு போட முடியலையே, நம்ம வீடை தேடி யாருமே வரமாட்டேங்கிறாங்களே, இலை போட்டு வாழை இலை போட்டு அவங்களுக்கு பந்தி சாப்பாடு பரிமாறும் வாய்ப்பு நமக்கு இல்லையே அப்படின்னு யோசிப்பவர்கள் அந்த நிலைமையில் வாழும் வீட்டில் நிச்சயமாக வாஸ்து தோஷம் அதிகப்படியாக இருக்குது. மிக அதிகமாக தோஷத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கார்கள் அப்படிங்கிறது தான் மூன்றாவது மிக மிக முக்கியமான அறிகுறி. இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா வாஸ்து தோஷம் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாஸ்து தோஷம் நிவர்த்திக்காக என்ன சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம வீட்டில் செய்யணும் அப்படிங்கிறத தெரிந்து அதை செய்து வாஸ்து தோஷம் இல்லாத வீடாக அதை மாற்றி மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வீட்டை மாற்றி அமைப்பது நம் கையில் தான் இருக்கிறது. மாற்றம் நிச்சயமாக நாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா மாற்றத்தை கொண்டு வந்து அந்த வீட்டில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வர வேண்டியது வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவரின் கடமை அப்படிங்கிறத புரிந்து நடந்துக்கணும். சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வாஸ்து தோஷம் இல்லாத வீடாகவும் மாற்றி மகிழ்ச்சிகரமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.